அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜாதகத்தில் வந்து கொடுப்பினைன்னு ஒன்று இருக்கும். கொடுப்பினை அப்படின்னு ஒன்று. பொருளாதாரத்தில் வந்து ஏன் வந்து மனிதர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் பிறப்பு தான். அப்போ பிறப்பு தான் அப்படிங்கிறத ஜாதகத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே ஒரு உண்மையான நிலை சொல்கிறேன். கல்யாணத்திற்கு பிறகு ஜாதகம் படிங்க, நான் வேண்டான்னு சொல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. ஏன்னா காலபுருஷனுடைய மூணு மூணு ஆறும் தான் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து புதன். ஜோதிடம் என்று சொன்னால் புதன். காலபுருஷனுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதிட சாஸ்திரத்தை நீங்கள் படித்தால் உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. சரி, கல்யாணம் முடித்த பிறகு ஜோதிடம் படித்தோ படித்தீர்கள் என்று சொன்னால், கல்யாணம் முடித்த பிறகு ஜோதிடம் படித்து நல்லா சம்பாத்தியம் பண்ணி வாழ்க்கையில் செட்டில் ஆனீங்கன்னா உங்களை பொண்டாட்டி மதிக்க மாட்டாங்க. இது வாழ்க்கையோட அனுபவம். நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் என்ன சொன்னால், நான் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பையன்கிட்ட சொன்னேன், உனக்கு சனி இந்த இடத்துல இருக்குப்பா அப்படிங்க. ஆமாங்க ஐயா, எனக்கு சனி இந்த இடத்துல இருக்குங்க. அப்போ அவனுக்கு என்ன சொல்கிறான்னா, சனி இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு தெரியுறது எப்படி தெரியுது? அவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடத்தோடைய அரிச்சுவடியை ஏதோ புஸ்தகம் ஏதோ அது சார்ந்த விஷயத்தில் வாங்கி படிச்சிருக்கான். ஆனால் அவனுக்கு நாற்பத்தி ரெண்டு வயதாகுது, கல்யாணம் முடியல. கல்யாணம் முடியல. அப்போ இந்த சாஸ்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, ஏதோ வந்து நமக்கு அள்ளி கொடுத்து விடும், நிறையா வந்து என்ன சொன்னான்னா அள்ளி கொடுத்து விடுவார். கொள்ளி ஜோதிடம் அள்ளி கொடுக்கும், ஜோதிடம் அள்ளி கொடுக்கும், ஆனால் அடியும் கொடுக்கும். அதனால் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டுமா? நீயே போய் சமைச்சு சாப்பிடாத. பொருள்களெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஒருத்தன் சமைச்சு போட்டால் ருசியாக இருக்குது, ருசி இல்லைன்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு உண்டான வழியை கற்றுக்கோ. அப்போ ஜோதிடத்தை வந்து நீ படிக்கிறதுனால வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படித்தவன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு விதத்தில் நாங்களும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், அது வெளியே சொல்ல முடியாது. நீ ஜோதிடம் பார்த்த பார்த்துக்கிட்டு இருக்கிறவனோ அல்லது வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு அங்கே இந்த கிரகம் இந்த இங்கே கிரகம் இருக்குங்கிற பாதசாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற நீ, உனக்கு கல்யாணம் நடக்காது, கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காது.
இது யார் வேணாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னா, நீங்கள் தப்பாக புரிஞ்சு என்ன சார் வந்து எங்களை படிக்கிறவங்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே. ஆமாப்பா, நான் என்ன சொன்னேன், காலபுருஷனுடைய ஆறாம் இடத்தை போய் நீ நோண்டி பார்க்குற, ஓ ஏழாம் பாவத்தை ஆறாம் பாவம் ஜோலி முடிச்சிரும்ல. அப்போ என்ன சொல்கிறான்னா, எங்களுக்கெல்லாம் அதில் உள்ளே வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா அதற்கு மீறி என்னென்னமோ செஞ்சு வந்து என்ன சொன்னால் ஜெயிச்சிட்டோம். உங்களுக்கு அரிச்சுவடில் இருக்கிறீர்கள். நீங்கள் என்ன உள்ளே வந்து என்ன சொன்னான்னு என்றாகி பார்க்கல. அவுட்லைன் இருக்கிறவங்க நீங்கள் வந்து தக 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 தகன்னு இருக்கிறான். என்னமோ வந்து இதுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது, ஆனால் நீ எதை இழக்கப் போகிறாய்? அப்போ உனக்கு கல்யாணம் நடக்காது. உன் வீட்டில் சில விஷயங்களை உனக்கு சரி பண்ண முடியாது. இதெல்லாம் ஏற்றுக்கிட்டுறதுக்கு ரெடியாக இருந்தால் உள்ளவா, உனக்கு என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாமத்தை ஜோசியம் போட்டு விட்ரு. அதனால் யாராக இருந்தாலும் திருமணம் வாழ்க்கை நல்லது அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு ஒரு சப்ஜெக்டாக இது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எப்போயாவது ஆறு மாதத்துக்கு ஒருக்க கறி எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு நிலைமையை வச்சுக்கிடுங்க. ஜோதிடத்தை முழு நேரம் ஒரு ஜோதிடர் ஃபேஸ்புக்கில் அதிகமாக வருவான். அவனுக்கு கல்யாணமே ஆகலை, அவனுக்கு கல்யாணமே ஆகலை. அவன் விதவிதமாக எழுதுவான். நான் அப்படி சொன்னேன், அவனுக்கு சொன்னேன், இவனுக்கு சொன்னேன், இவனுக்கு சொன்னேன், இவனுக்கு சொன்னேன்னு எழுதிக்கிட்டே இருக்கான். ஃபேஸ்புக்கில் எழுதிக்கிட்டே இருப்பான் டெய்லி. அவன் எதை வந்து ஃபேஸ்புக்கில் ஓட்டினோம்னா முதல் வரி அவன் தான் வரும். நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவனுக்கு சொன்னேன், ராத்திரி அந்த அம்மா செத்து போயிருச்சு. ஏன் மூதேவி உனக்கு கல்யாணம் முடியல, என்ன மூதேவி நீ ஜோசின்னு சொல்லுவ? இதை நீ பெருமையாக சொல்லிட்டு இருக்கியாக்கா? நான் ஆண்டியாக இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் முடியவில்லை, ஒரு பெண் வந்தது, நான் பிரசன்ன லக்கணம் போட்டு பார்த்தேன், ஒத்து வரவில்லை. மூதேவி உனக்கு கல்யாணம் முடிய வேண்டிய விதி இல்லை. ஏன்னா நீ கல்யாணத்திற்கு முன்னாடியே ஜோதிடத்தை படிச்சுட்ட மூதேவி, உன்னுடைய வாழ்க்கை சித்திக்காது. தயவு செய்து வந்து என்ன சொல்றான்னா வேண்டாம். குலதெய்வம் இருக்கிறது, உங்களுக்கு தெரிஞ்ச சாமி, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்ன சாமிகளை கும்பிடணும்னு தெரிஞ்சுக்கிடுங்க. இதுக்குள்ளே தயவு செய்து வராதிங்க. வந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்ல அடிபடாமல் போக மாட்டீங்க. எத்த பெரிய கொம்பனாக இருந்தவன் வந்து அடிபட்டு வந்து மிதிவிட்டு தான் போனான். அது தெரியாமல் எல்லா அப்படி என்ன சொன்னாலும் ஜோசியம் படிக்கணும் ஜோசியம் படிக்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்காது. தயவு செய்து குடும்பம் வேண்டுமா, குழந்தை வேண்டுமா, பொண்டாட்டி வேணுமா, நல்லா இருக்கணும்னா ஜோதிடத்தை படிக்காதீங்கோ.
ஏன் சார் நீங்கள் படிச்சீங்க? தலையெழுத்து தெரியாமல் படிச்சுட்டேன், தெரியாமல் படிச்சுட்டேன்னு சொன்ன புலிவாலை பிடிச்சிட்டேன்டா, விடவும் முடியலை, வேறு வழி இல்லை, அதனால் அந்த புலிவாலை விட்டுட்டேன்னா கடித்து குதறிடும், வேறு வழி கிடையாது. அதனால் எல்லாருக்கும் ஒரு ஆர்வத்தை இந்த ஜோதிடன் என்று சொல்லக்கூடிய ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய புதன் உங்களை தூண்டிவிட்டு பாதாளத்தில் இறக்கிடுவான் சாமி, பார்த்துடுங்க. இன்றைக்கும் ஒரு புதுமையான பதிவு தான். என்ன புதுமையான பதிவுன்னா, நம்ம ஜாதகத்தில் வந்து பணபரஸ்தானங்கள்னு ஒரு நாலு இருக்கும். பணபரஸ்தானம் எல்லாத்துக்குமே இருக்கும். பணபரஸ்தானம் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ இந்த பணபரஸ்தானம் என்பது காலபுருஷனுடைய ரெண்டாம் இடமாகிய ரிஷபம், அஞ்சாம் இடமாகிய சிம்மம், அதற்கடுத்து காலபுருஷனுடைய எட்டாம் இடமாகிய விருச்சிகம், காலபுருஷனுடைய பதினோராம் இடமாகிய கும்பம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இது காலபுருஷனுடைய பணபரஸ்தானம். அப்போ காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய மேசலக்கணத்தில் பிறந்தவர் வந்து அவர் பண போராட்டத்தில் வந்து தான் சிக்கிக்கிட்டு இருக்கார். அவருக்கே பதினொன்று கூடியவன் பாதகாதிபதி தானே. மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் மேச லக்கணமே காலபுருஷ லக்கணமாக வந்தாலும் பதினொன்று கூடியவன் பாதகாதிபதி. அப்போ அந்த பதினொன்று கூடியவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது அவருக்கு எந்தெந்த இடம் பாதகமாக வருது? ரிஷபலக்கணம் பாதகமாக வரும், சிம்மலக்கணம் பாதகமாக வரும், அதுக்கடுத்து என்ன சார் விருச்சிக லக்கணம் பாதகமாக வரும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பலக்கணம் பாதகமாக வரும். இந்த நாலு லக்கணத்தில் ஏதாவது ஒரு லக்கணத்தில் அவர் அடி அடி வாங்கித்தான் ஆகணும். காலபுருஷனுக்கே இதான். ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாங்க, மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாங்க. அவருக்கு என்ன, அவர்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? ஒன்று ரெண்டாம் இடத்துல பிரச்சனை வரும், தன குடும்பம், அல்லது புத்திரர்களால் பிரச்சனை வரும், அல்லது தன்னுடைய ஆயுளால் பிரச்சனை வரும், அல்லது மூத்தோர்களால் பிரச்சனை வரும், அல்லது ஒரு உபயகலத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்பை உருவாக்கி அந்த நட்பை விடவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் மிடுங்கவும் முழுங்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இதுதான் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுடைய உண்மையான நிலைமை. அப்போ தான் அதனால தான் சொல்லிட்டாங்க பணபரஸ்தானம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லணும்னா எப்பயுமே துட்டை கொடுக்கக்கூடியதுதான். இது ப அதாவது சரளக்கணங்களுக்கு ஆகாது, சரளக்கணங்களுக்கு ஆகாது. எந்தெந்த லக்கணங்களுக்கு ஆகாது? மேச லக்கணத்துக்கு ஆகாது, கடக லக்கணத்துக்கு ஆகாது, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து துலா லக்கணத்துக்கு ஆகாது, மகர லக்கணத்துக்கு ஆகாது. காலபுருஷனுடைய ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாலு லக்கணங்களுக்கு ஸ்திரலக்கணங்கள் ஆகாது. ஸ்திரலக்கணம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம் ஆகாது. இவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு பிச்சை எடுப்பான். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு இவன் பிச்சை எடுக்கணும். ஏன்னா இவனுக்கு இவனுக்கு வந்து பணபரஸ்தானம் என்பது இவன் பிறப்பாலே எழுதி வச்சுட்டான். சரத்தில் மேசத்தில் போய் பிறந்தவனுக்கு கும்பம் பாதகம், கடகத்தில் போய் பிறந்தவனுக்கு கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு ரிசவம் பாதகம், துலாத்தில் போய் பிறந்தவனுக்கு சிம்மம் பாதகம், மகரத்தில் போய் பிறந்தவனுக்கு விருச்சிகம் பாதகம். அப்போ மேசத்தில் போய் பிறந்தவனுக்கு கும்பம் பாதகம், பதினோராம் இடம் பாதகம். சனி என்னைக்கு இருந்தாலும் அவர் என்ன ஆதிபத்தியம் வர்றார்? பத்தும் பதினொன்றும் பாதகமாக்கிடுவார். பத்து பதினொன்று பதினொன்றுன்னு வச்சுக்கிடுங்க. ஏதோ ஒரு விதத்தில் சனி உங்களை பாதகம் பண்ணிடுவார். கடகத்தில் போய் பிறந்தவனுக்கு, கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு சுக்கிரன் பாதகம் பண்ணுவார். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு சூரியன் பாதகம் பண்ணுவான். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு செவ்வாய் பாதகம் பண்ணுவான். அது எங்கே இருந்தாலும் இவங்க பாதகம் பாதகத்தை அனுஷ்டான். இதில் எந்த வித மாற்றமே கிடையாது. இப்போ பதினோராம் இடம் என்பது ஒருத்தருக்கு லாபஸ்தானமாக வந்துடுது. லாபஸ்தானம் பொதுவாக லாபஸ்தானம் எல்லாத்துக்குமே லாபஸ்தானம் தான். அப்போ உயிர்காரகமாக பொருள்காரகமாக? அப்போ ரிஷபம் என்பது பொருள்காரகம், அதற்கடுத்து சிம்மம் என்பது உயிர்காரகம், விருச்சிகம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்காரகம், கும்பம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்காரகம். ரெண்டு உயிர்காரகம், ரெண்டு பொருள்காரகம். இவனுக்கு பொருளால் அடியா அல்லது உயிரிழப்பால் அடியா அப்படிங்கிறது இவங்க லக்கண லக்கணத்தோடைய அமைப்பை வந்து நீங்கள் வச்சு பார்த்துக்கணும். இப்போ எனக்கு துலா லக்கணம், பதினொன்று குடையவன் பாதகாதி, எங்கள் அப்பா அவுட்டு, எங்கள் அக்கா அவுட்டு, உயிரை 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 வச்சு கெடுத்துட்டான். அப்போ தகப்பனை இள வயதில் இழந்து விட்டால் என்ன கஷ்டங்கிறது எனக்கு தான் தெரியும். இருபத்தி ரெண்டு வயதில் தகப்பன் இறப்பு. சரி, தகப்பனுக்கு அடுத்து நமக்கு துணை யாருன்னா கூட பிறந்தவங்களாம், அந்த நமக்கு மூத்தோர். அவங்கள வந்து என்ன சொல்கிறான்னா, அவங்க முப்பத்தொம்போதாவது வயசில் இறக்குறாங்க. முப்பத்தி ஒம்பது அவங்களுக்கு இறக்கும் போது முப்பத்தி ஒம்பது, அவங்கள விட நான் அஞ்சு வருஷம் இளமை. அப்போ எனக்கு முப்பத்தி நாலு வயதில் கூட பிறந்த தமக்கை இறந்து விட்டாள். இந்த ரெண்டு தான் வலது கை ஒரு மனிதனுக்கு. அப்பா போயிட்டா கூட பிறந்தவங்க யாராவது இருந்தாலும் என்ன சொன்னால் ஒரு நல்லது கெட்டதை பேசிக்கலாம். அப்போ கெடுத்து விட்டான்.
எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒருத்தர் இடத்துல மேசலக்கணம், மேசலக்கணத்துக்கு பதினொன்று குடையவன் பார காதா பாதகாதிபதி அப்படின்னா கூட பிறந்தவர்களுடைய புருஷன் ஆக்சிடென்ட்டில் செத்து போயிட்டான். இன்னொரு நண்பர் கடகலக்கணம், கடகலக்கணம் என்ன சொன்னான்னா அவருக்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி, பொருளாதாரத்தில் ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் வச்சு என்ன சொன்னான்னா வளர்ந்து வருகின்ற நேரத்தில் அவரே கொண்டு விட்டான். அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா, இவங்க என்ன செய்யணும், பணவரஸ்தானம் பணவரஸ்தானம் பாதிப்பு உடையவர்கள், பணவரஸ்தானம் சரளக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு பாதிப்பு உடையவங்க பாதிப்பு தான். அப்போ இவர்கள் இதை ஏற்றுத்தான் ஆகணும். மற்றவர்களுக்கெல்லாம் என்ன எப்படி வந்து பணவரஸ்தானம் எப்படி வந்து வேலை செய்ய வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ பணவரஸ்தானத்தை வந்து வேலை செய்ய வைப்பதற்கு என்ன செய்யணும்னா, இந்த பணவரஸ்தானத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, பணவரஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் யார்? சுக்கிரன், சூரியன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி, இந்த நாலு பேர் தான் பணபரஸ்தானம். இவர்களோடு உங்களுடைய ரெண்டு குடையவனோ பதினொன்று குடையவனோ சம்மந்தப்படணும். அல்லது இவர்களுடைய நட்சத்திரத்தில் இவர்களுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ செவ்வாயுடைய நட்சத்திரத்திலேயோ சனியோடைய நட்சத்திரத்திலேயோ உங்களுடைய ரெண்டு பதினொன்று குடையவன் உட்கார்ந்திருந்தால் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வராது. யார்? மற்ற எத்தனை லக்கணக்காரங்களுக்கு? உபயலக்கணக்காரங்களுக்கும் ஸ்திரலக்கணக்காரங்களுக்கும் பிரச்சனை வராது. சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு எவ்வளோதான் நீ சம்பாதிச்சாலும் என்ன சொன்னானா, உனக்கு ஒரு நாளைக்கு என்ன சொன்னான்னு துட்டை தெளாவி எடுக்கிற அளவுக்கு வந்து எங்கனையாச்சும் உண்டியில் இருக்கா, அந்த உண்டியில் உட ஒரு ரூபா வந்து என்ன சொன்ன ஏதாவது ஏடிஎம் கார்டில் இருக்கா தேடி எடு அப்படிங்கிற நிலைமையை சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அனுபவித்து கொண்டே இருப்பார்கள். அது அவர்களுடைய கர்மம். அதை அனுபவிச்சா தான் அவர் ரொம்ப நாள் உயிரோடு இருக்க முடியும். இல்லை எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பத்து கோடி ரூபா சொத்து இருக்குது, மாதம் மாதம் ஒரு ஐம்பதாயிரரூபா வாடகை வந்துடும், ஒரு பேங்க்கில் வந்து அங்கே நான் காசு கிடக்கு இங்கே நான் காசு கிடக்கு, ஏன்னாச்சும் நான் சொறி எடுத்துக்கிடுவேன்னு இந்த நாலு லக்கணத்தில் போய் பிறந்தவன் சொன்னான்னு வைங்க, அவனுக்கு இந்த பூமியில் ஆயில் இருக்காது. எதை வச்சு தட்டிடுவான்? விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் எட்டாம் இடத்தை வச்சு அடி ஓங்கிட்டு மண்டையில் அடிப்பான், செத்துருவேன், உனக்கு சாவு உறுதி. அதனால் சரளக்கணத்தில் போய் பிறந்தவன் துட்டை சேர்த்து வைக்காத, துட்டை சேர்த்து வைக்காத, துட்டை சேர்த்து வச்ச உன்னை கொல்லுவதற்கு யார் துடிச்சுக்கிட்டு இருப்பா? உன்னை கொல்லுவதற்கு யார் துடித்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகிய சூரியனும் ரெண்டாம் இடமாகிய சுக்கிரனும் எட்டாம் இடமாகிய செவ்வாயும் பதினோராம் இடமாகிய கும்பமும் எப்போ இருந்தாலும் உங்களை வந்து என்ன சொல்லணும், பழி வாங்காமல் விட மாட்டான். ஏன்னா என்ன சார் இப்படி எப்படின்னு நினைக்கிங்க அப்படின்னு. ஏன்னா மேசத்திற்கு மேசத்திற்கு அட்டமாதிபதி யார்? செவ்வாய். கடகத்திற்கு அட்டமாதிபதி யார்? கும்பம். துலாத்துக்கு அட்டமாதிபதி யாரு? துலாத்துக்கு அட்டமாதிபதி யாரு? துலாத்துக்கு அட்டமாதிபதி அவனே அட்டமாதிபதி. மகரத்துக்கு அட்டமாதிபதி யார்? சூரியனா வந்துட்டானா? நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. காலபுருஷனுடைய சரளக்கணமாகிய மேசத்திற்கு அட்டமாதிபதி செவ்வாய், அவனே அவனை அழிச்சிருவான். கடகலக்கணத்திற்கு அட்டமாதிபதி யாரு? சனி, அவனை அழிச்சு போடுவான். துலா லக்கணத்திற்கு அட்டமாதிபதி அவனுக்கு அவனே எதிரியாயிருவான். மகர லக்கணத்திற்கு சூரியன் கொடும் பாவி. சரலக்கணத்திற்கு சோழியை முடிச்சிருவான். சரலக்கணம் அன்றாடு உழைத்து அன்றாடு நம்ம என்ன செய்யணும்? இன்றைக்கி வருமானம் இருந்தால் சாப்பிடணும், இன்றைக்கி முடிச்சிடணும். நாளைக்கு எப்போ வந்து என்ன சொன்னால், ஒன்று மாத சம்பளம் கணக்கா ஒன்றாந்தேதி எதிர்பார்த்துட்ருக்கேன் ஜாமி அப்படின்னு சொன்னால் நீ பிழைத்த. நான் பெரிய கோடீஸ்வரன் டாம் டூம் நடித்தேன்னு வச்சுக்க, எப்பயுமே உங்களுடைய சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியான கிரகம் உங்களை கொல்வதற்கு ரெடியாக இருப்பார். என்ன காரணத்தினால்? அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையே அதுதான். இதை சரளக்கணத்தில் போய் பிறந்தவங்க புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் பேரில் எவனும் சொத்து வச்சுக்கிடாது. சொத்து வச்சுட்டு நாளைக்கு எனக்கு இட்லி வந்துடும் தோசை வந்துடும் நான் ஹாய் பூய் அப்படின்னா அந்த இடத்துல உங்களை பிதைக்க வச்சுருவாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் எவனும் சொல்ல மாட்டேங்க. நம்ம ஆளுங்க போய் தை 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 தைன்னுக்கிட்டு இருக்கா. என்னத்தை தை தை அதை தை இதை தை இதை என்னத்தை தச்சிருவ நீ? ஒன்றுமே தைக்க முடியாது. உன் விதி எழுதப்பட்டு விட்டது. உன் விதி எழுதப்பட்டு விட்டது. உனக்கு உழைத்துத்தான் சாப்பிட வேண்டும். சரளக்கணத்தில் போய் பிறந்தவன் உழைத்துத்தான் சாப்பிட வேண்டும். உன்னால் வந்து மிச்சம் வைக்க முடியாது. மற்ற லக்கணங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவன் என்ன செய்வான்? எல்லாருக்கும் சோறு திங்க முடியாது. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவன் ஒம்பது கூடையவன் பாதகாதிபதி. நீ என்னதான் சொத்து வச்சிருந்தாலும் வந்து உன்னால் வந்து என்ன சொன்னாலும் சோறு நல்லா திங்க முடியாது.
உபயலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பொண்டாட்டியே பாதகாதிபதி. நீ என்னதான் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு ஓட்டு கொண்டு வந்து போட்டாலும் உன் பொண்டாட்டி உனக்கு ஒழுங்காக சோறு போட மாட்டா, இல்லைன்னா உனக்கு ஒரு நிம்மதியாக ஹாப்பினஸ்ஸை கொடுக்க மாட்டா. இதுதான் விதியோடைய கோட்பாடு. அப்போ ஒரு பணம் வரணும், நான் நல்லா இருக்கணும் சாமி, ஏதாவது வழி இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ உங்களுடைய ரெண்டு குடையவனோ பதினொன்று குடையவனோ மற்ற லக்கணக்காரர்கள் மற்ற லக்கணக்காரர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து சரலக்கணத்தை தவிர்த்து ஸ்திரலக்கணத்துக்காரங்க நாலு பேர், உபயலக்கணத்துக்காரங்க நாலு பேருடைய நாலு பேருடைய ரெண்டு குடையவனும் பதினொன்று குடையவனும் ரெண்டு குடையவனும் பதினொன்று குடையவனும் யாரோடைய தொடர்போடு இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன், சுக்கிரனுடைய தொடர்பு, சூரியனுடைய தொடர்பு, செவ்வாயுடைய தொடர்பு செவ்வாயுடைய தொடர்பு, அதற்கடுத்து சனியோடைய தொடர்பு, சனியோடைய தொடர்போடு இருக்கணும். அல்லது பணபரஸ்தான அதிபதிகள் யாருன்னு நினச்சிக்கிங்க. பணபரஸ்தானத்துக்கு கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இன்னொரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை கார்த்திகை ரோகிணி, மிருகசீரிடம் ரிஷபத்தில் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சிம்மம், மகம், பூரம், உத்திரம். விருச்சிகத்தில் விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாகம், அனுசம், கேட்டை. கும்பத்தில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த நாமூனா பன்னிரெண்டு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தோடு உங்களுடைய ரெண்டு பதினொன்று குடன் தொடர்பு தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக பணபரஸ்தானம் வந்து இது வேலை செய்யும். அப்போ பணபரஸ்தான நட்சத்திரங்கள் எத்தனை? நாமூனா பன்னெண்டு, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மகம், பூரம், உத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாகம், அனுசம், கேட்டை, அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த நாமுன பன்னிரெண்டு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு பன்னெண்டு கூடு பதினொன்று கூடியவர் யாருன்னா ரெண்டு என்பது யார்? நம்மளுடைய தனஸ்தானம். பதினொன்று என்பது லாபஸ்தானம். இவர்களோடு தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். செக் பண்ணி பார்த்துடுங்க. அதனால் வந்து என்ன சொன்னால் பணபரஸ்தானத்துடன் தொடர்பு வேணும். பணபரஸ்தானத்துடன் வந்து எந்த கிரகம் வந்து உங்களுக்கு தொடர்பு வருகிறதோ அந்த தொடர்பு தொடர்பு ரெண்டு பதினொன்று கூட தொடர்பு பெற்றால் கண்டிப்பாக நன்மை உண்டு. ஆனால் சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக போராடி போராடி ஜெயித்தால்தான் வாழ்க்கை நீண்ட ஆயுளோடு இருக்கும். சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சேமிப்பு வைத்து கொள்ள தகுதியற்றவர்கள்.
சேமிப்பு வச்சு அடுத்த செகண்ட் அழிச்சிரு, ஃபுல்லாக போயிட்டு கடைசியில் வந்து ஆயிரம் ரூபா பேலன்ஸ் இருக்கணும். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, எப்பாட இவன் பத்தாயிரம் ரூபா வச்சுருக்கான்னு நினச்சா இவன் காலி பண்ணிட்டான். ஏன் இதெல்லாம் வந்தேன் சார் வரும். வந்த ஒரு பத்து செகண்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே என்ன சார் எல்லாத்தையும் அழித்து அததுக்கு செட்டில்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். முடிஞ்சாச்சா ரைட்டு, அவ்வளோதான், இன்னும் நாளைக்கு எவன் போடுவான் அப்படிங்கிற எண்ணத்திலேயே தான் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் என்பது சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய விதி. இருப்பினும் என்ன சொல்கிறான்னா, உபயலக்கணமோ ஸ்திரலக்கணமோத்திலேயோ போய் பிறந்தவர்கள் பணவரஸ்தானத்துக்குண்டான கிரகங்களோடு தொடர்புகளும் பணவரஸ்தானத்துக்குண்டான நக்கள் நட்சத்திரங்களோடு தொடர்பு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் நன்றாக இருக்கும் என்று கூறி, இதுதான் ஒரு ஜோதிடத்துடைய ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.